மத்திய ஆசியா இப்போ மிகவும் பதட்டமான சூழ்நிலையில் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் ஈரான் ஒரு பதிலடி தாக்குதலாக இஸ்ரேல் மீது வான்வெளி தாக்குதல் நடத்திருக்குது. ஆனால் இஸ்ரேலுடைய அந்த அந்த ஷீல்டு, அந்த அவங்களுடைய பாதுகாப்பு அரண் இருக்கிறனால அந்த தாக்குதல் வந்து குறைந்த அளவாக உள்ளது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, மிகவும் ஒரு தவறான ஒரு டெசிஷனை ஈரான் எடுத்திருக்குது, இதற்கு வந்து ஒரு பெரிய ஒரு விலை கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப எச்சரிக்கை ஆக பேசியிருக்கிறார். இஸ்ரேல் மீது இந்த தாக்குதல் நடத்தியதற்கு அமெரிக்கா கடும் கண்டனத்தையும் தெரிவித்து, இனி ஒரு முறை இஸ்ரேல் மீது தாக்குதல் வந்து அமெரிக்கா களமிறங்கும், உடன் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொல்லியிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அக்டோபர் 7 அது அந்த சம்பவம் நடந்த 1200க்கும் மேற்பட்ட அப்பாவி இஸ்ரேலியர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். டூ வீலர்லையும் கார்லையும் உள்ளே வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் வந்து இஸ்ரேல் உள்ளே வந்து சுட்டாங்க. பலரை ஹோஸ்டேஜாக 250க்கும் மேற்பட்டவர்களை ஹோஸ்டேஜாக பிடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறது. அந்த ஒரு சம்பவம் நடக்கும் பொழுதே உலக நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து இந்த பயங்கரவாதத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். அதாவது இஸ்ரேலோடு வந்து இது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வேறு. ஆனால் ஹமாஸ் நடத்திய இந்த பயங்கரவாத செயலுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை நாங்கள் கண்டிக்கிறோம். அவங்கள பத்திரமா யாரெல்லாம் பிடிச்சிருந்தாங்க, அட்லீஸ்ட் இந்த ஹோஸ்டேஜாக பிடிச்சிருந்த 250 பேர், 1200 பேரை வந்து உள்ளே வந்து கொன்னுட்டாங்கிறது ஒரு பக்கம், ஹோஸ்டேஜாக பிடிச்சிருந்த அந்த 250 பேரையாவது விடுவிக்க வேண்டும் ஹமாஸ் அப்படின்னு ஈரான், லெபனான் மற்றும் மற்ற சிரியா இந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுடைய மொசாடுடைய ஃபெயிலியர், இஸ்ரேல் தன்னை வந்து பெரிய அந்த ஏரியாலே பெரிய ராஜான்னு நினச்சிக்கிட்டாங்க, தன்னை வந்து தக்காரும் மிக்காரும் இல்லாத நாடு, தன்னை எவனும் ஒன்றும் பண்ணிட முடியாது, காட்டுக்கு ராஜா மாதிரி தான் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய கண்களிலே விரல் விட்டு ஆட்டி விட்டார்கள் ஹமாஸ் பயங்கரவாதிகள் அப்படி இப்படின்னு பெரிய பெருமையெல்லாம் இப்போ பேசினாங்க. நம்ம அப்பொழுதே சொன்னோம், சும்மா இருந்த இவனை சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது மாதிரி நீங்கள் வந்து இஸ்ரேலிடம் இவங்க தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குன்னா இதற்கு பதிலடி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு. இப்போது வரை இந்த காசா ஸ்ட்ரிப்பில் சுக்கு நூறாக எல்லாத்தையும் ஆக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த காசாவில் வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இனிமேலும் மக்களோட ஹியூமன் ஷீல்டு வச்சு ஒரு சில இடத்துல எங்கேயாவது தங்கியிருந்தா உண்டே தவிர அவங்களுடைய டார்கெட்டட் ஹமாஸ் அந்த இருந்த இடத்தையெல்லாம் நிர்மூலமாகி விட்டது இஸ்ரேல்.
சரி, ஒரு பக்கம் ஹமாஸை முடிச்சாச்சு. அடுத்தது என்னென்னா ஹிஸ்புல்லா. அவங்க வந்து லெபனான் இருந்து அங்கேருந்து தான் ஆப்ரேட் ஆனாங்க. இந்த ஹமாஸை இஸ்ரேல் அடிக்கும் பொழுது அவங்க தேவையில்லாமல் லெபனான்லேருந்து ஏவுகணை மீது தாக்குதல்லாம் நடத்தினாங்க. அப்பொழுதே இஸ்ரேல் சொன்னது, தேவையில்லாமல் நீ இப்போ எங்கள்கிட்ட ஒம்பது இதற்கும் தக்க பதிலடி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஹசன் நஸ்ரல்லா அவர் அந்த சீஃப், அவர் தான் ஹிஸ்புல்லாவுக்கு எல்லாத்தையும் சோழியை முடிச்சிட்டாங்க.
ஹிஸ்புல்லா
எந்த அளவுக்கு மொசாட் ஸ்பை இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னால் பேஜர் அட்டாக்கு, வாக்கி அட்டாக், அதை பற்றியெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் இந்த நம்ம ShreeTV செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் தொடர்ச்சியாக செய்திகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்பொழுது ஈரான் கிளம்பி இறங்கி இருக்கிறது. நாங்கள் வந்து ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து ஒரு ப்ராக்ஸி தான், ஈரானோடைய ப்ராக்ஸி தான். அது நசரல்லா இருந்த பிறகு அவங்களுக்கு இன்னும் கோவம் வந்து நாங்கள், ஏன்னா அவங்க வந்து கோமேனி இருக்கக்கூடிய இடத்தை அவங்க இப்பொழுது இஸ்ரேல் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நசரல்லா வந்து கொலை செய்யப்பட்ட பொழுது யூஎன்ல வந்து பெஞ்சமின் நேத்தன்யாகு பேசும் பொழுது சொன்னார், இஸ்ரேலுடைய கரங்கள் எட்டாத இடங்கள் அப்படின்னு ஈரானில் எதுவுமே இல்லை. நாங்கள் எப்பொழுது நினைக்கிறோமோ, யாரை போடணும்னு நினைக்கிறோமோ அவங்கள எங்களால் கதையை முடிக்க முடியும். அதனால் நீங்கள் இந்த இதில் ஈடுபடாமல் இருங்கன்னு தான் எச்சரித்தாங்க. ஆனால் நேற்று 200க்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் ராக்கெட்டை வச்சு இவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதை பெரும்பாலானதை நாங்கள் வந்து செயலிழக்க செய்துட்டோம் அப்படின்னு தான் இஸ்ரேல் சொல்கிறாங்க. அதில் 2-3 பேர் இறந்துருக்காங்க. அவங்களே கூட வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் தான் அப்படின்னு இஸ்ரேல் தரப்பு இப்போ சொல்லியிருக்குது. ஆனால் அதுக்கு மத்தியிலே கூட ஒரு 2 பேர் பயங்கரவாதிகள் வந்து ஒரு ட்ரெயின் மூலமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு 7-8 பேரை சுட்டிருக்கான். அதில் 2 பயங்கரவாதிகள், ஒத்தவனை வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸாரே சுட்டு கொண்டு இருக்காங்க. ஒத்தவனை தேடும் பணி நடந்துட்டுருக்கு. அனைத்துமா கூடிய வரையில் அவனையும் வேலையை முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் ஒரே காலகட்டத்தில் இஸ்ரேல் நடந்துட்டுருக்கு. அப்பொழுது தான் இப்பொழுது மீண்டும் நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் தப்பான ஒரு கால்குலேஷன் போட்டீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த கட்ட தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து பயமாக இருக்கிறது. நீங்கள் சொன்னது மாதிரி பிளிங்கன் செக்ரட்டரி, அந்த செக்யூரிட்டி அவர் பேசியிருக்காரு, ஜோ பிடன் பேசியிருக்காரு. நாங்கள் வந்து we stand with Israel. பாருங்கள், காசாவை அடிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களை ஹாஸ்பிட்டலில் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்ல எல்லா நாடுகளும் கண்டித்தது இஸ்ரேலை. அமெரிக்கா முதற்கொண்டு ஒரு பக்கம் ஆயுதம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் இஸ்ரேல் நீங்கள் வந்து போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே பெஞ்சமின் நெதன்யாகு டெரரிசம், இந்த பயங்கரவாதம் என்று ஒழிக்கப்படும் வரை, ஹமாஸ்னு ஒன்று இல்லாத ஒரு ஹிஸ்புல்லாங்கிறது இல்லாத வரை நாங்கள் எங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டே தான் இருப்போம். இது வந்து எங்களுக்கு வந்து நாட்டை பாதுகாக்கக்கூடிய செயலில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். இது வந்து எங்களுக்கானது மட்டுமல்ல, மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பணியில் நாங்கள் இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் கூட அமெரிக்கா ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ஈரான் நேற்று தாக்குதலை எடுத்த பிறகு அமெரிக்கா, ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஆகாது, உடனே America we stand with Israel அப்படின்ட்டாங்க. இவர் வந்து ரிஷி சுனக் மாதிரி இல்லை, இவர் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கே கூட ஆதரவாக இருப்பார் அப்படின்னு இப்பொழுது யூகே பிரைம் மினிஸ்டர் நினச்சாங்க. அவர் ஸ்ட்ரீமர் அவர் நேற்று we stand with இஸ்ரேல்னு சொல்லிட்டாரு.
Israel
ஸ்பானிஷ் அந்த பிரைம் மினிஸ்டர் அவரும் இப்போ வந்து we stand with இஸ்ரேல்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பான் சொல்லியிருக்கிறது. யாரெல்லாம் யூஎன்ல இஸ்ரேலை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது இஸ்ரேலை வந்து ஆதரவு செய்யக்கூடிய ஒரு சூழலை ஏற்பட்டு விட்டது. எல்லாருக்கும் இப்போ என்ன ஒரு அச்சம் இருக்குன்னா, நேற்று ஒரு வீடியோ ஐடிஎஃப்லேருந்து இஸ்ரேல் இதுலேருந்து போடுறாங்க. என்னென்னா, அது வந்து ஈரானில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் கிணறு இருக்கக்கூடிய இடத்தையும் மின்சாரம் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த இடத்தையும் அவங்களுடைய ட்ரோன் அந்த வீடியோவில் காட்டுறாங்க. இதுதான் ஈரானுக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடியது. ஒன்று கரண்ட்டு, அடுத்தது இந்த ஃபியூல்.
கச்சா எண்ணெய்.
இதை எங்களால் அது அந்த வீடியோ காட்டுறதுக்கான இது என்ன, இது எங்களால் நிர்மூலமாக்க முடியும். அந்த நிர்மூலமாக்கிவிட்டால் ஈரான் மட்டுமல்ல, இப்போ ஈரான்லேருந்து கிட்டத்தட்ட நம்மளே 60% மேலே கச்சா எண்ணெய்களை இறக்குமதி செய்கிறோம். நம்ம ரஷ்யாட்டேருந்தும் வாங்குகிறோம், ஈரான்ட்டேருந்தும் வாங்குகிறோம். ஆனால் ஈரான்ட்டேருந்தும் நமக்கு வந்து நல்ல விலையில் அவங்க கொடுக்குறாங்கிறதால ஈரான்ட்டேருந்து நம்ம வாங்குறோம். ஈவன் ஈரான்ட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொன்ன பிறகும் நமக்கு ஈரான் வந்து கொடுத்துருக்கு, சபஹார் போர்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிற அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த நேரத்தில் ஈரான் மீது அந்த பெட்ரோல் இருக்கக்கூடிய இடத்துல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அது இந்த எண்ணெய் ஏன்னா அது பெட்ரோலுங்கிறதே ஒரு பெரிய அரசியலாக போயிட்டுருக்கு. அதை அமெரிக்கா எப்படி பயன்படுத்தி கொள்ளும் அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் அனைத்து நாடுகளுக்கும் ஒரு பக்கம் அந்த கன்சர்ன் இருக்குது. அதனால் சீக்கிரமே ஈரான் அந்த இஸ்ரேலுடைய அந்த வார் பெரிய அளவு போகாமல் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க. ஈரான் இப்பொழுதே வந்து எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தான் அந்த ராக்கெட்லாம் விட்டோம், எங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது மற்ற அழுத்தத்தினால் ஈரான் இந்த போரை வந்து நிறுத்திட்டா நல்லது. இல்லைன்னா லெபனான் எப்படி மிகப்பெரிய விலையை கொடுத்ததோ அதே மாதிரி ஈரானும் கொடுக்க வேண்டிய சூழல் வரும். இதனால் மற்ற நாடுகளுக்கு இப்போது வரை உணவு பண்டங்களுடைய விலையை பல நாடுகளில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அந்த போர் தான். நாளைக்கு ஈரான்லேயும் இதே போன்ற நிர்மூலமாக்கப்பட்டால் பெட்ரோல் விலை எங்கே போகும்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த போர் நடக்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் இஸ்ரேலுக்கு கோபப்படுத்தி இருக்கிறது ஈரான், அவங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல.